மக்களே, இப்போ நேரம் காலை 6:30 மணி. ஸோ நம்ம இப்போ மலையேற்றத்தை தொடங்க வேண்டிய நேரம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம தொடங்கணும். 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நம்ம தொடங்கணும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அகஸ்தியக்கூடம், பொதிகை மலையோட பின்புறத்தில் இருக்கும். நெய்யாறு நதி உற்பத்தி ஆகிற இடத்துக்கு கீழே நீங்கள் இப்போ பார்க்கலாம். நிறைய மேகங்கள் வந்து அகத்தியர் கூடத்தோட மேலே வந்து தழுவிட்டு போகிறத பார்க்கலாம். இது அதோட தொடர்ச்சியான தொடர். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்ம கேம்பஸ் சைடு இருக்கிற மலையிலையும் ஃபுல்லாமே மேகம் நல்லா வந்துட்டு போயிட்டுருக்கு. பார்க்கலாம், ரொம்பவுமே அருமையான காட்சி. ஸோ இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம், பார்க்கலாம்.